வணக்கம் நண்பர்களே. விஜய் அரசியல் இதான் இன்றைக்கி நம்ம டாப்பிக்கு. விஜய் வந்து நான் பலமுறை சொல்லியிருப்பேன், ஒரு அரசியல்வாதியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்டவர் தான் விஜய். ஆரம்பத்தில் வந்து அவருக்கு அந்த இலக்கு இருந்ததா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அவங்க அப்பாவுக்கு இருந்தது, விஜய்க்கு இல்லைன்னா கூட அவங்க அப்பாவுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு 10 படங்கள் விஜய் நடித்து முடித்ததிலிருந்து விஜயை வந்து ஒரு பெரிய ஹீரோவாக்கணும், அவர் நல்ல உச்சத்தில் இருக்கும்போதே அப்படியே அவரை அரசியலுக்கு தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஆர்வம், ஆசை அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு வந்து நிறையவே இருந்தது. ஒரு பத்திரிகையாளனாக நான் பல சந்தர்ப்பங்களில் அதை நான் உணர்ந்திருக்கிறேன். அவரும் கூட பல இடங்களில் வந்து அவர் வாய விட்டிருக்கார். தன்னுடைய மகன் ஒரு முதலமைச்சராக அல்லது இந்த தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பில் அமர்கிற ஒரு நாளை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்ப்பதாக அவரே வந்து சில இடங்களில் சொல்லியிருக்கார். ஸோ எப்படியாவது வந்து விஜயை ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு வந்து அரசியல் களத்துக்கு நகர்த்தணும் என்ற எஸ்.ஏ. சந்திரசேகரனுடைய ஆசை, கனவு இன்றைக்கி கிட்டத்தட்ட நிறைவேறும் நாளை வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா விஜய் முழு நேர அரசியல்வாதியாக களத்துக்குள் வருகிற வேலை கனிந்து விட்டது. இப்போ விஜய் அரசியலுக்கு வரார் அப்படிங்கிறத இன்னும் அவர் வாயால் மட்டும்தான் சொல்லியே தவிர மற்ற பலரும் வந்து சொல்லிட்டாங்க. அதிலும் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தனது லால் சலாம் மேடையிலேயே வைத்து விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார், மக்கள் இயக்கத்தில் மக்களுக்காக பணிகளை செய்ய போகிறார், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அவர் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டார். ஸோ சினிமா, விஜயோட சினிமா ரஜினிகாந்தோட ஆசையோட வாழ்த்துக்களோட எப்படி தொடங்குச்சோ அதே போல் அவருடைய அரசியலும் ரஜினியின் வாழ்த்துக்களோடு தொடங்குகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ விஜய் அரசியலுக்கு வராருன்னா இப்போ என்னென்ன செஞ்சிட்டாரு, என்னென்ன பணிகள் சரியாக இருக்குது, இப்போ எப்படி வந்து அவர் அரசியலில் களமிறங்க போகிறாரு, எப்போ களமிறங்க போகிறார், அந்த கேள்விகள் எல்லார் மனசுலையும் இருக்குது. விஜய் இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வருது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட சில தொகுதிகளில் அவரது மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த சிலர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. அந்த தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்பாக தன்னுடைய அரசியல் கட்சியை வந்து அவர் பதிவு செய்து அதை அறிவிக்கப் போகிறார். இதுதான் இப்போ பரபரப்பான செய்தி. சரி, கட்சிக்கு பேர் என்னவா இருக்கும் அப்படின்னா, இப்போ மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேர் இருக்கு இல்லையா, விஜய் மக்கள் இயக்கம். இதில் விஜயை தூக்கிட்டு வேறு ஏதாவது ஒரு பேரை போட போகிறாரு, அதுதான் அவருடைய அரசியல் இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசியல் கட்சியை பதிவு செய்வதற்கான வேலையை வந்து அவர் தொடங்கியிருக்காரு. இந்த கட்சியினுடைய நிர்வாகியாக அவருடைய இப்போ இருக்கிற அவருடைய செயலாளர் அவர் பெயரையே வைத்து அவருடைய பெயரிலேயே கட்சியை தொடங்குவதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வழக்கறிஞர் குழு இதில் இடம்பெற்றிருக்கிறது. விரைவில், அதாவது பிப்ரவரி முதல் வாரத்தில் டெல்லியில் இந்த கட்சியை பதிவு செய்ய போகிறார்கள் என்பதுதான் இப்போதைக்கு கிடைத்திருக்கிற 99% நம்பகமான தகவல். சரி, இவர் அரசியலுக்கு வராரு, இவர் வந்து எப்படி செயல்பட போகிறார், யாரை எதிர்க்க போகிறார், அவருடைய நோக்கம் கொள்கைகள் என்ன, அவருடைய இலக்கு என்ன அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு இல்லையா? இவர் வந்து இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவைத்தான் தன்னுடைய பிரதான எதிரியாக பாவித்து களமிறங்க போகிறார். அவருக்கு எதிரில் கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, இப்படி நிறைய கட்சிகள் இருக்குது. ஆனால் இந்த கட்சிகளெல்லாம் எதிர்ப்பதற்கு ஏற்ற கட்சிகளாக இல்லை. அதாவது விஜய் இவங்களை எதிர்த்து அரசியல் பண்ணால் சுத்தமாக எடுபட மாட்டார். அதனால் என்ன பண்ணுறாரு, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கு இல்லையா திமுக, இதைத்தான் எதிர்த்து அவர் களமிறங்க போகிறார். இதற்கு பக்கபலமாக அவருக்கு இருக்க போவது அதிமுக அல்லது பாஜக. இந்த இரண்டு சக்திகளில் ஏதோ ஒன்று வந்து விஜய்க்கு பக்கபலமாக இருக்க போகிறார்கள், மறைமுகமாகவோ நேரடியாகவோ. பக்கபலம்னா என்ன? தொண்டர் பலமானா தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் விஜய் ஆதரிக்க போவதில்லை, அல்லது வேறு கட்சி தொண்டர்கள் விஜய் ஆதரிப்பாங்களான்றது சந்தேகம்தான். ஆனால் விஜய்க்கு பணபலம் வேணும். அவர் கஷ்டப்பட்டு சினிமாவில் சம்பாதிச்சதை வந்து அரசியலுக்கு விடுவாரா அப்படின்றது தெரியாது. அதனால் அவருக்கு வெளி சக்திகளிடமிருந்து பெரும் பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை இறக்கப் போவது யார் அப்படிங்கிறது தான் இந்த அரசியல், விஜய் அரசியலுடைய பின்னணியே. இது பாஜக தான் பெரும்பாலும் பாஜகவுடைய பணம் தான் விஜய்க்கு ஆதரவாக இந்த களத்தில் இறக்கப்படும் அப்படிங்கிறதான் பலரும் அரசியல் விமர்சகர்கள், அரசியல் நோக்கர்கள் பலரும் சொல்கிற உண்மை. அப்போது விஜய் வந்து பாஜகவோட பலத்தோட களத்தில் இறங்கினா நிச்சயமாக அவருடைய இலக்கு வந்து திமுக தான். அந்த இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற அவங்கள எதிர்த்தா தான் அரசியலில் கொஞ்சமாவது வந்து கொஞ்சம் செல்வாக்கு கிடைக்கும், இல்லைன்னா செல்லா காசாக போயிடுவோம் அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. அதனால் திமுகவை எதிர்த்து தான் அவர் களமிறங்க போகிறார். அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மக்களுக்கு என்ன செய்ய போகிறார், எதுக்காக அவர் அரசியல் வரார், இது எல்லாத்தையும் வந்து அவராக வந்து ஒரு அவருடைய கொள்கை விளக்கத்தை சொன்னால் மட்டும்தான் தெரியும். அது வரைக்கும் வந்து அவருடைய அரசியல் என்பது மூடி மூடி அந்த மறைக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் இப்போ நமக்கு தெரியுது. இந்த விஜயோடைய அரசியல் 2024 ஆரம்பிக்குது. அது சூடு பிடிக்க போவது அல்லது முழுசாக களத்தில் வந்து நிற்கிறது எப்போன்னா 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தான். அந்த தேர்தலில் அவர் வந்து யார் யார் கூட கூட்டணி போட்டு போட்டியிட போகிறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த 2024 ஒரு சும்மா ஒரு வெள்ளோட்டம் மாதிரி வந்து நமக்கு தெரிஞ்சிடும். விஜய்க்குன்னு ஒரு தொலைநோக்கு பார்வை, இந்த தமிழ்நாட்டை எந்த இலக்கை நோக்கி அவர் நகர்த்துறதுன்னு அவருக்கு ஒரு முடிவு இருக்கா, அல்லது மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான பார்வை இருக்கா, இந்த இளைஞர் சக்தியை வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு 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 தீர்க்கமான ஒரு பார்வை அவருக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போ நமக்கு வருது. ஆனால் இந்த கேள்விகள் எதற்குமே வந்து விடை இல்லை. ஏன்னா விஜய் திரைப்படங்களிலும் சரி அல்லது பொது மேடைகளிலும் சரி இதற்கான பதில் சொல்கிற மாதிரியான ஒரு பேச்சு கூட இது வரைக்கும் அவர் கொடுத்ததில்லை. சும்மா வந்து அந்த நேரத்தில் அந்த மக்களுடைய கைத்தட்டுகளை பெறுவதற்கு என்ன சொல்லணுமோ அந்த குட்டி கதைங்கிறது, அதாவது ரஜினி சொன்னார்ல அந்த பாணியில் சில குட்டி கதைகள் சொல்கிறது, அல்லது பரபரப்பாக வந்து சில பஞ்ச் லைன் பேசுகிறது, இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் அந்த மக்களை கவர்வதற்கான ஒரு உத்தியை வந்து அவர் பயன்படுத்துகிறாரே தவிர ஒரு தொலைநோக்கு பார்வையுடைய பேச்சை கூட இது வரைக்கும் வந்து விஜய் தன்னுடைய மேடைகளில் கொடுத்ததில்லை. ஸோ அந்த விஜய் வந்து எப்படி முழுசாக மாறி முழு நேர அரசியல்வாதியாக களத்துக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிறத தான் ஆவலோடு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் விஜயுடைய அரசியல் பிரவேசம் என்பது ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஒரு அரசியல்வாதியை நம்ம முன்ன நிறுத்துமா அல்லது வழக்கமான ஒரு 10ஓட 11 ஒரு அரசியல்வாதியாக இவர் வருவாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. ஆனால் இவர் முற்றிலும் தனித்துவமிக்க ஒரு வித்தியாசமான அல்லது தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு அரசியல்வாதியாக வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையை தர்ற மாதிரி எதுவும் இது வரைக்கும் விஜய் செய்யலை. இனிமேல் அவர் ஏதாவது செய்வாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.